ಬೆಚ್ಚಿಕ ಕೊಡಿಗೆ ನಮ್ಮ ಸನದ ವ್ಯದಿ ಮಾಡಿ ಬೆಟ್ಟಿ ಕಳಗ எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன் நமது அன்னை மொழி காக்க உயிர் தியாகம் செய்த மொழிபோர் தியாகிகளின் இழத்தை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை சகோதரத்துவம் மத நல்லிணக்கம் சமத்துவம் ஆகியவற்றைப் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன் மக்களாட்சி வீரமங்கை ராணி 18 பதினெட்டாம் நூற்றாண்டில் நம்ம காமராஜர் வந்து நம்ம விஜய் தலைவர் எதற்காக கொள்கை தலைவரா தேர்ந்தெடுத்திருக்காரு ஒரு சில விஷயத்தில நான் இங்க ஷேர் பண்றேன் அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காமராஜர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழக முதலமைச்சரா பொங்கு ஒழிச்சிருக்காரு அவர் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பெருந்தலைவர் காமராஜர்னு சொல்லுவாங்க தப்பு வீரர் காமராஜர்ன்னு சொல்லுவாங்க கல்வி கணக்கில் காமராஜர் தான் சொல்லுவாங்க இது மேலே வந்து பாத்தீங்கன்னா அந்த கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க கிங் மேக்கர்னு எதுவும் சொல்கிறாங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரால் நிறைய அரசியல் தலைவர் வந்து உருவாகியிருக்காரு இதனால் வந்து கிங் மேக்கர்னு சொல்லியிருக்காங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கல்விக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு இலவச மதிய உணவு திட்டத்தையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழகத்தில் நிறைய பள்ளி வந்து கட்டுறதுக்கு இவர் வந்து நிறைய ஹிப்பன் இருக்கார் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவரால் வந்து நிறைய தொழிற்சாலைகள் வந்து இவரோட காலகட்டத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க நிறையா எது பார்த்தீங்கன்னா அந்த நெய்வேலியில் லெக்னைட் வந்து இருக்கிற பழுப்புறையில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவரால் தொடங்கப்படுவது தான் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அணைகள் கட்டவும் அப்புறம் வந்து சின்ன ஏரி குளங்கள் வந்து விவசாயத்துக்காக கொண்டு வந்ததும் இவர் தான் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து நம்ம தலைவர் அவர்கள் வந்து காமராஜர் கொள்கை தலைவராக கொண்டு வந்திருக்காருன்னா இவரோட ஆட்சியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பாக கூட ஊர்வில் பண்ணாமல் வந்திருக்காங்க இந்த ஒரு முக்கியமான விஷயம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களும் வந்து கல்விக்காக நிறைய பண்ணிட்டுருக்காரு காமராஜர் ஐயா அவர்களும் அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவரும் ஃபாலோ பண்ணுறாரு அந்த ஒரு விஷயத்தினால வந்து நம்ம கொள்கை தலைவராக கொண்டு வந்திருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணா பாலமுருகன் சப்படை நம்ம தமிழ்நாடு இருக்கிற அந்த அரசியல் இந்த இந்த பயணல ஒருத்தர் இருந்து தேச தேசல அவர்களை நம்ம கொள்கை தலைவர்கள் ஒருவராக அறிவித்த எங்கள் வெற்றி தலைவர் அண்ணன் தலைமை யாருடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்

தாழ்த்தப்பட்ட மக்களின் பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் கல்வி மேம்பாட்டிற்காகவும் தீண்டாமை மேம்பாட்டிற்காகவும் எதிர்த்து போராடி வெற்றியும் காண முடியும் என்றால் என்ன தெரியுமா அம்பேத்கர் தன்னுடைய பள்ளி படிப்பில் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒருவனை பார்த்து இவன் தாழ்த்த இனத்தை சேர்ந்தவன் இவனால் வெற்றி பெற முடியாது என்று ஆசிரியர்களே நினைத்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் நடந்த தேர்வில் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி கூட பெற முடியாது சிறுவன் மாநிலத்திலே முதல் மதிப்பெண் சீனா நாட்டை விட்டு அகல வேண்டும் என்று நினைத்தார் தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்வியல் ஒளிவில அறிவு அம்பேத்கர் எங்கள் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி தனது பொது வாழ்க்கையை இவர் கடலூர் திருச்சி வேலூர் வெள்ளாரி ஆகிய சிறையில் சிறை வேலூர் சிறையில் இருந்தபோது மகப்பேறு கால்களில் விடுதலை செய்யப்பட்ட பின் சிறை வைக்கப்பட்டார் இவர் சிறந்த பேச்சாளர் அவர் தனது வீடு மற்றும் சொத்துக்களை என்று விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டார் हम्म रे इधर अपुस ना नेक स्क्रीन तो कोरा इधर आओ को पंद्रह टॉपिस है पंद्रह अब तो मतलब दें इधर तो जो बाइस है इधर त्यार है दोनों बाइस बिस्यादे इसला माल बातेंगा व्हाट्सएप्प यूट्यूब इंस्टाग्राम फेसबुक रेड कलर देखो इंस्टाग्राम पीला फेसबुक ब्लू ले और பப்ளிக்கிட்ட போய் சேர்த்து இதை நம்ம அச்சீவ் இந்த முப்பது பர்சன்டில் தான் நான் வச்சுக்கோங்க நம்ம மட்டும் இல்லை நம்ம பயன்படுத்த ஸோ இதுலேருந்து கன்வெட்டு ஆகிறது தான் பாசிபிளான ஸோ எல்லாருக்கும் ரிக்வஸ்ட் நம்ம எல்லாருமே கண்டினியூஸாக கன்சிஸ்டாக்ஸு நம்ம ஷேர் பண்ண சென்ட் ஷேர் பண்ணுவோம் வாட்ஸ்அப் யூடியூப் ஃபேஸ்புக் ட்விட்டர் எல்லா வீடியோஸும் அவங்கவுங்க ஸ்டேட்டஸும் அவங்கவுங்க சேனல்ஸில் எல்லாருமே வச்சு ஷேர் பண்ணுவாங்க

அதையும் முடிச்சுட்டு நைட்ல அவருக்கு நிறைய ஒர்க் இருக்கு அதையும் பார்த்துட்டு மார்னிங் ஷார்ப்பா எயிட் தேர்ட்டி ஆனா உணவகம் வந்து அதுவும் ஃப்ரெஷ்ஷா கிளீனா வந்து அந்த இரவரிட வேண்டதெல்லாம் வேண்டிட்டு சாப்பாடு போட்டு ஒரு வீடியோ ரெடி பண்ணி அந்த வீடியோ நம்ம எல்லாருக்கும் வருது உங்க எல்லாருக்கும் வருது அது அது கொலேஜா மேக் பண்ணி அது ஒரு போட்டோ வருது அது எல்லாருக்கும் வருதா அது எத்தனை பேர் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க உங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போறது கூட அதோட பெரிய வேலை இருக்காங்க உங்களுக்கான

பத்து மாசம் கண்ணிமிங்க நொடிய மறந்து போயிடும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு மேலே வெறும் பத்து மாசம் தான் கடைசியில முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க எல்லாருமே இங்கருந்து எல்லாருமே இந்த மீட்டிங் ஹார்ட் பண்ணாத எல்லாருமே ஒரு பத்து மாசம் பயங்கரமா ஹார்வர் பண்ணுங்க நம்ம

ஆரடி அண்ணページல இருந்து வர கண்டென்ட்ல ஹேஷ்டேக் இருக்கும் அந்த ஹேஷ்டேக் அப்படியே காப்பி பண்ணி நீங்க ஷேர் பண்ணும்போது அப்படியே பேஸ்ட் பண்ணிட்டு அதுல மூணு ஆப்ஷன் இருக்கும் பப்ளிக் பிரைவேட் फ्रेंड्सன்னு இருக்கும் அதுல பப்ளிக் கிரியேட் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க அப்பதான் எல்லாருக்கும் போக இல்ல फ्रेंड्स பிரைவேட்டா உங்களுக்கு தான் ஷேர் ஆகும் சோ அத நீங்க कंफर्म பண்ணி பார்ப்போம் நாளைக்கு பண்ணாலும் அது எக்ஸேல தான் காமிக்கும் சோ நீங்க அத தான் நாம அந்த பிச்சரை நாம டிஸ்கிரிப்ட் பண்ணி நீங்க அதை பார்த்து செலிபிரிட்டி லீடர்ஸு அவங்களா மட்டும்தான் வந்து ட்விட்டர் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க இப்போ நம்மளும் அதை டவுன்லோட் பண்ணி நம்ம அதை லாக்இன் பண்ணி நம்மளும் வந்து எல்லா ஒரு நம்ம நல்ல விஷயத்தையும் அதை போஸ்ட் பண்ணணும் இப்போ வந்து மற்ற கட்சிங்கனால் ட்விட்டரில் கவனம் தெரியல அப்போ நம்ம லாக்இன் பண்ணி அப்படி க்ரியேட் பண்ணிக்கணும் அதே மாதிரி ட்விட்டரும் ஓகேங்களா எல்லாரும் கண்டிப்பாக கம்பல்சரி நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே பண்ணணும் அதுக்காக தான் நம்ம இங்கே உழைக்கிறோமே நம்ம சும்மா யாருமே எதுவுமே நம்ம வர்றதில்லை ஓகேங்களா அவங்கவுங்க வாழ்க்கையே ஃபோட்டோஸ்ட்டு எல்லாமே போட்டுகிட்டு தான் இருக்கீங்க இருந்தாலும் சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் கொடுக்குறேன் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு நியூஸ் வந்து எல்லாமே போடுவோம் சரி ஓகே இன்ஸ்டாகிராம் பற்றி நான் எனக்கு பேசுகிறேன் நம்ம டெய்லி ஈஸ்ட் டிஸ்ட்ரிக்கில் வந்து வந்து யூஸ் இருக்காங்க யூஸ் சின்ன கூட இந்த ஆன்லைன் மொபைல் பண்ணி ஓகே ஒரு வந்து போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணலாம் அது எப்படி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போஸ்ட் போடுறது செகண்ட் ஒன் ரீல்ஸ் போடுறது थर्ड ஒன் பாத்தீங்கன்னா ஸ்டோரி வைக்கிறது இன்ஸ்டாகிராம்ல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹேஷ்டேக் டைமிங் கண்டென்ட் ட்ரெண்டிங் ஆடியோ ஹெச்டி குவாலிட்டி வீடியோஸ் சோ இது அஞ்சுமே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இன்ஸ்டாகிராம்ல போடுறதுக்கு ஓகே நம்ம ஃபர்ஸ்ட் ஹேஷ்டேக் பாப்போம் நம்ம மோஸ்ட்லி டிவிக்கு வீடியோஸ் தான் ஷேர் பண்ண போறோம் இதுக்கப்புறம் சரிங்களா இந்த வீடியோஸ் எப்படி உங்களுக்கு கிடைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ வந்துருக்க நீங்க எல்லாருமே வந்து எங்களோட குரூப் நாங்க ஆட் பண்ண போறோம் அண்ணன் பண்ற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து போட்டோஸ் வந்து வீடியோஸ் வந்து எல்லாமே அதை நாங்கள் ஷேர் பண்ண போறோம் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் யூடியூப் ஃபேஸ்புக் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து வாட்ஸ்அப் எல்லாத்தையுமே வந்து நீங்க போடுக்க போறீங்க அதுக்காக தான் உங்களுக்கு எல்லாருமே நான் வந்து ஆட் பண்ணுவோம் ஓகே அதை பாக்குறோம்

அது என்ன மாதிரி விளைவு வரும்னா நம்ம தப்பாக விஷயத்தை பண்ணும்போது மக்கள் வந்து தப்பான ஒரு அதிர் ஒரு கஷ்டமாக இதுவாக இருக்கும் தப்பாக இருக்கும் ரெண்டாவது பார்த்திங்கன்னா அது லீகலாக வந்து பார்க்கும்போது சைபர் ஆக்டில் சைபர் ஆக்டில் நமக்கு நிறையா விஷயங்கள் வந்து அது பாதிப்படுது அது எதிர்கட்சியாக இருக்கட்டும் அலங்கட்சியாக இருக்கட்டும் அதை பார்த்துட்டு தான் இருப்பாங்க நம்ம தளபதி வழியில் போகிறவங்க அண்ணன் வழியில் போகிறவங்க ஸோ வந்து அது எப்படி வந்து ஒரு மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ணணுமோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணணும் எப்படி கமெண்ட் பண்ணணுமோ அதை பார்த்து யோசிச்சு தான் நம்ம எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட் தான் இருக்கும் யாரை பத்தியும் தாழ்த்தி நெகட்டிவா யாரும் பேசக்கூடாது வார்டு சார்ந்த சட்ட ரீதியாக நமக்கு நிறைய சப்போர்ட் வரும் மக்களே நம்ம ஆதரிப்போம் பரம்பால இவ்வளவு பண்ணியும் நமக்கு வந்து இந்த பசங்க பொறுமையா இருக்காங்க பொறுமையா இருந்தா எல்லாமே பண்றாங்கன்ற ஒரு நோக்கம் அதுலயும் பாசிட்டிவா முடியும்

நாட்டில் நடக்கும் அக்கிரமங்கள் அநியாயங்கள் என்னென்ன நடக்குது ஆளுங்கட்சியில் என்னென்ன அநியாயம் பண்றாங்க என்ன அட்வடிக்கை பண்றாங்க அது தைரியமா எடுத்து ஐடி முடிவு பதிவு நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுல இருந்திருக்கோம் இப்போ அவங்க கூட அவங்ககிட்ட டச்சில்லாம போயிருக்கலாம் எப்படி பட் இப்போ அது எதுவுமே இல்லாமல் இருக்கு நீங்கள் அவங்க வாங்கி வாங்கிட்டுருக்காங்க கம்பல்சரி ஒரு ஒரு வார்டிலையுமே ஒரு ரெண்டு இல்ல மூணு அதே இப்போ படிக்கிற பசங்க இருக்காங்க ஃபைனல் இயர் படிக்கிறாங்க அப்படி அவங்க நம்ம நீங்கள் வாங்கிக்கிட்டே கொடுங்க நாங்கள் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோம் நாங்கள் எப்படி அடுத்த கட்ட நாங்கள் வர வர முடியாத பட்சத்தில் அவங்கள மூவ் பண்ணான்றதை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம் நீங்கள் வந்து எதுக்கும் பயப்பட போலீஸ் வராங்க இல்லை எதிர்கட்சியில் வந்து நாலு கட்சியில் யார் வந்து உங்களுக்கு த்ரெட்டிங் பண்ணுறாங்க பட்சத்தில் நீங்கள் எதுவுமே அவங்க பார்த்து பயப்பட அவசியம் இல்லை நீங்கள் டேரக்டாக எதோ ஒரு இஷ்யூஸ் வந்தாங்க எங்கள் நம்பர் நாங்கள் தரோம் நீங்கள் எங்கள் நம்பரை எடுத்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு சொல்லுங்கள் அதுபடி நாங்கள் உங்களுக்கு ஐடியா கொடுப்போம் நாங்கள் கூட வந்து ஹெல்ப் பண்ணுவோம் சரிங்களா தேங்க்யூ கூடி இருக்கும் அதோட தூய்மை கழக அசை அத்தை வந்து அனுப்பி இருக்க எனக்கு நேரம் செய்யலாம் சாட்டிக்கிறேன் ஒரே ஒரு விஷயம் தான் போலீஸ்காரங்க யார்தான் பயன்படுது நம்ம சக்கரவர்த்தியான சொன்ன மாதிரி ஒரே ஒரு விஷயம் தான் ஆர்டிகல் நைன் நைன்டீன் சொன்னாரு அதை விட இன்னொரு சொன்ன ஆர்டிகல் உரிமைன்னு ஒன்று இருக்கு அந்த உரிமையை யாராலே கருக்க முடியாது அந்த உரிமையை உங்களால எவ்வளவு பெரிய அரசியல்வாதியா சிஎம் இருந்தாலும் யாராலும் பறிக்க முடியாது நம்ம உரிமையை மட்டும் யாரும் பறிக்க முடியாது சோ நீங்க யாரும் பயப்பட தேவையில்ல நம்மளுக்கு உண்டான உரிமை நம்ம தான் வந்து தட்டி பறிச்சு நம்ம தான் தட்டி பறிச்சு கேட்க முடியும் அதே மாதிரி தலைமை சொன்ன ஒரே விஷயம் தான் யாருக்காக எதுக்கு பயப்பாருங்க பணம் கொட்டு கொட்டு கொட்டுவாங்க பணம் முக்கியம் கிடையாது இங்க இருந்தா கூட்டம் தான் இந்த அண்ணா தம்பி உறவு எல்லாமே நீங்க இருக்கீங்க இந்த உறவு எனக்கு முக்கியம் எதுக்காக நான் இங்க வந்திருக்கேன் தலமி சொல்ல ஒரே வார்த்தை தான் காசு வேண்டாம் இந்த உறவு நட்பு எல்லாமே முக்கியம் செய்யணும் முக்கியம் என்ன சொல்றேன்

உங்கள் நேம் இல்லை இங்கே வந்தவங்க எல்லா அண்ணனுக்கு போவோம் நம்ம தலைமைக்கு போவோம் இந்த வீடு ஃபுல்லாக தளபதியை பார்த்துட்டு இருக்கிறாரு அதனால் கொஞ்சம் அடுத்தது நம்மளது இப்போ முதல்ல வந்து காரைக்குடி ஆய்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் இருக்குது நம்மது வந்து எத்தனாவது மாண்பத்தி ஏழில் இருக்கு எங்கே இருக்குது எண்பத்தி ஏழு இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு கண்டிப்பாக நம்ம அண்ணா தினத்துக்கான வரணும் அதுக்காக கண்டிப்பாக எல்லாரும்